ஒரு பூங்காவானது நாற்கர வடிவில் உள்ளது. அந்த பூங்காவின் பக்கங்கள் முறையே பதினைந்து மீட்டர், இருபது மீட்டர், இருபத்தி ஆறு மீட்டர் மற்றும் பதினேழு மீட்டர் மற்றும் முதல் இரண்டு பக்கங்களுக்கு இடையே உள்ள கோணம் செங்கோணம் எனில் பூங்காவின் பரப்பை காண்க.
ஓகே சாமி, நாற்கர வடிவம் சொல்லியாச்சு. எந்த வடிவம்? எந்த வடிவம் சாமி? நான்கு பக்கங்கள் இருக்கிறது நாற்கரம். பக்க அளவுகள் அவங்க தந்துட்டாங்க. அது இன்னொரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, இரண்டு பக்கங்களுக்கு இடையே உள்ள கோணம் செங்கோணம். அப்ப இந்த பக்கம் தான் நான் முதல் பக்கமா எழுதிக்கிறேன், இது ரெண்டாவது பக்கம். அப்ப என்ன கோணம் சொல்லிட்டாங்க?
செங்கோணம்.
அப்ப இது ஸ்ட்ரைட்டா இருக்கு, செங்கோணம். செங்கோணம் போட்டுட்டாவே அது என்ன தேற்றத்தை நம்ம பயன்படுத்துறோம்? அப்ப ஃபர்ஸ்ட் இந்த வடிவத்தை நம்ம இது பண்ணிட்டா, இப்ப ரெண்டு பக்கம் செங்கோணம் இருந்துச்சுன்னா இது செங்கோணம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த பக்கம் வேற மாதிரி டைரக்ஷன்ல போட்டுக்கிறேன். ஏன்னா இருக்கிறத விட இதான் பெருசு. இப்ப செங்கோணம்ன்றதுனால இது இது ஜாயின் பண்ணிக்கிட்டா இதை ஏன்னு வச்சுக்கிறேன். முதல் பக்கம் அடுத்த பக்கத்துக்கும், முதல் பக்கம் ஏபி, அடுத்த பக்கம் பிசி, இடையே உள்ள கோணம்.
செங்கோணம்.
இப்ப பித்தாகரஸ் தேற்றத்தை நம்ம பயன்படுத்த போறோம். ஏன்னா ஒரு நாற்கரத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு இரண்டு முக்கோணங்கள் தேவை. அந்த இரண்டு முக்கோணமா வேணும்னா மூலை விட்டம் நமக்கு கண்டிப்பா தேவை. அந்த மூலை விட்டத்துக்கு மூலை விட்ட அளவு நம்ம கொடுக்கல, அதுக்கு பதிலா என்ன கொடுத்துட்டாங்க? இரண்டு பக்கங்களுக்கு இடையே உள்ள கோணம். இரண்டு பக்கங்களுக்கு
இடையே உள்ள
அப்ப செங்கோணம் கொடுத்தனால நம்ம எந்த தேற்றத்தை பயன்படுத்த போறோம்? பித்தாகரஸ் தேற்றம் சொல்லு சாமி.
ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்.
வெரி குட் சாமி. செங்கோணத்துக்கு எதிர் திசையில் இருக்கிறதா கர்ணம். அப்ப ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கமானது கர்ணத்தின் டிஆர் அப்படியே போய் தட்டிட்டு வராரு இங்கே. அப்போ மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு இதை ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த தொகுதிகள் தெரியணும்? பித்தாகோரியன் தொகுதிகள்.
பித்தாகரஸ் தொகுதி.
பித்தாகோரியன். அப்ப இங்க பாக்குறேன், இது பதினஞ்சு, இது எந்த வாய்ப்பாட்டுல பிரிக்கலாம்?
இருபது.
எத்தனை அஞ்சு பாஞ்சு?
மூணு அஞ்சு பாஞ்சு, நாலு அஞ்சு இருபது.
பித்தாகோரியன் தொகுதியில மூன்று வந்துருச்சு, நாலு வந்துருச்சு, இன்னொரு நம்பர் என்ன வரணும்?
ஐந்து வருது.
அப்ப ஐந்தையும் எதால பெருக்கணும்?
ஐந்தாறு.
இது பிரிச்சு போட்டா இது வருது. அப்ப இது பெருக்கி போட்டா இங்க தானே வரணும். ஐயஞ்சு.
இருபத்தி ஐந்து.
அப்ப மூன்றாவது பக்கம் இது என்னன்னு சாமி தெரிஞ்சிச்சு.
இருபத்தி ஐந்து.
அப்ப இதோ ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தின் பரப்பளவு இந்த முக்கோணத்தின் பரப்பளவையும் கூட்டுனா நமக்கு நாற்கரத்தின் பரப்பளவு, நாற்கர வடிவ பூங்காவின் பரப்பளவு கிடைச்சிரும். ஓகேவா?
Yes miss.
போடலாமா? அரை சுற்றளவு போடலாமா? ஃபர்ஸ்ட் எதனுடைய அரை சுற்றளவு? முக்கோணம் ஏபிசி இன் அரை சுற்றளவு.
அரை முக்கோணம் ஏபிசியின் அரை சுற்றளவு ஈக்குவல் டு அரை சுற்றளவு எஸ் ஈக்குவல் டு
முக்கோணம் ஏபிசி இன் அரைன்னா என்னப்பா?
ஆ, என்ன equal to A B C தான். பதினஞ்சு இருபதும் முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு கூட அஞ்சு கூட்டினா நாற்பது. நாற்பது கூட இருபது கூட்டினா அறுபதுல பாதி முப்பது போட்டாச்சா?
அறுபது. முப்பது.
முப்பது இப்போ முக்கோணம்
சென்டிமீட்டர். முக்கோணம் ஏபிசியின் பரப்பளவு equal to square root of S into S minus A into S minus B into S minus C சதுர அலகுகள் ஈக்குவல் டு
எஸ்னுடைய மதிப்பு
முன்னூறு.
முப்பதுல பதினஞ்சு கழிச்சா எத்தனை?
பதினைந்து.
பதினைந்து. இன்ட்டு முப்பதுல இருபது கழிச்சா எத்தனை?
பத்து இன்ட்டு
முப்பதுல இருந்து இருபத்தஞ்சு கழிச்சா எத்தனை?
ஐந்து.
பதினைந்தா? போட்டு போடலாமா? பதினஞ்சு இருக்குது. அப்ப மு பதினஞ்சு வாய்ப்பாடு சொல்லுங்க. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு
ரெண்டு பதினைந்து முப்பது.
போட்டோமா? இன்ட்டு பதினஞ்சு அப்படியே போட்டுக்கலாமா?
எஸ் மிஸ்.
இன்னும் நம்பர் அஞ்சு இருக்கு. அப்ப அஞ்சால பிரிச்சு சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு பத்து.
ரெண்டு அஞ்சு இங்க இன்ட்டு வெளிய சொல்லாம பாருங்க.
பத்து. ஐந்து. எஸ் மிஸ்.
ரெண்டு ஸ்கொயர் பதினஞ்சு ஸ்கொயர் வெளிய எடுத்தா என்ன கிடைக்கும்?
ஸ்கொயர் ஐந்து ஸ்கொயர். ரெண்டு இன்ட்டு பதினைந்து இன்ட்டு அஞ்சு.
ஐ ரெண்டு பத்து இன்ட்டு பதினஞ்சு.
பத்து.
ஒரு பதினஞ்சு இங்க ஒரு சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் போடலாமா?
பதினைந்து. ஜீரோ. ஸ்கொயர். Yes miss.
அடுத்து எதனுடைய முக்கோணம் பாருங்க. அடுத்து ஏ
A C D முக்கோணம் முக்கோணம் ஏ சி டியின் அரை
முக்கோணம் சுற்றளவு என்ன ஈக்குவல் டு
எஸ் ஈக்குவல் டு Yes miss.
கூட்டிக்கலாமா? இருபது இருபதையும் கூட்டினா அவ்வளோதானா?
நாற்பது.
நாற்பது கூட பத்து கூட்டினா ஐம்பது. ஒரு அஞ்சும் இங்க ஒரு அஞ்சு கூட்டினா அறுபதா?
ஐம்பத்தி அஞ்சு.
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குதா? அறுபத்தி அறுபத்தி ஒன்று கூட ஏழு கூட்டினா அறுபத்தி எட்டுல பாதி, அறுபதுல பாதி ஆ, அறுபதுல பாதி முப்பது, எட்டுல பாதி முப்பது நாலும் கூட்டினா முப்பத்தி நான்கு.
அறுபத்தி எட்டு. முப்பத்தி நாலு. நாலு. முப்பத்தி நாலு சென்டிமீட்டர். சென்டிமீட்டர்.
இப்போ முக்கோணம்
முக்கோணம் ஏசிடியின் பரப்பளவு equal to square root of S into S minus A into S minus B into S minus C சதுர அலகுகள் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு
எஸ்னுடைய மதிப்பு இப்ப பாருங்க, முப்பத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சை கழிக்க போறோம். இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒரு நாலு முப்பத்தி நாலு. எத்தனை வந்துச்சு?
ஒன்பது.
ஒன்பது. இன்ட்டு போட்டுக்கலாமா?
ஒன்பது.
இப்போ இருபத்தி அஞ்சை கழிச்சா ஒன்பது, இருபத்தி ஆறை கழிச்சா எத்தனை வந்துடும்?
எட்டு.
ஒன்று குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். பதினேழு, பதினேழு கூட பதினேழு கூட முப்பத்தி நாலு. அப்போ முப்பத்தி நாலுலேருந்து பதினேழு கழிச்சா பதினேழு ஈக்குவல் டு இங்கே போய் பார்க்குறேன்.
பதினேழு.
ஒன்பதாம் வாய்ப்பாடு, எட்டாம் வாய்ப்பாடுல பதினேழாம் வாய்ப்பாடு போகலாம். ஒரு பதினேழு பதினேழு. இங்கே மூணு ஸ்கொயர் போட்டுக்கலாமா? ஒன்பது அப்படியே வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, எட்டு எப்படி போடலாம்? நாலு இன்ட்டு ஈக்குவல் போடலாமா?
நாலு எட்டு. பதினேழு.
ரெண்டு இன்ட்டு ரெண்டு பதினேழு இன்ட்டு பதினேழு. இங்கே எடுத்துடலாமா பாருங்க. ரெண்டு இன்ட்டு பதினேழு எதனுடைய ஸ்கொயர் ஒன்பது? வெளியே எடுத்தா
மூணு இன்ட்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ஸ்கொயர் பெருக்கலாமா? ரெண்டு மூணு
ஆறு.
இங்க பதினேழு ரெண்டு முப்பத்தி ரெண்டு போட்டுக்கலாமா? இல்லாங்க போடலாம். ஐம்பத்தி ஒண்ணா? மூணு எழுபத்தி ஒண்ணுக்கு ஒன்று மீதி ரெண்டு. ஒரு மூணு மூணு, மூணு கூட ரெண்டு கொடுத்தா ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு நாள் ஐநா சென்டிமீட்டர்.
இருபது.
இப்ப நாற்கரம் ஏபிசிடியின் பரப்பளவு இல்ல பூங்காவின் பரப்பளவு. பூங்காவின் ஏன்னா பூங்கா எந்த வடிவில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க? நாற்கர வடிவம். நானே சொல்லிக்கணும் கேள்வி கேட்டு, சரியாம்மா? பூங்காவின் இரண்டு முக்கோணத்தின் பரப்பளவு கூட்டினா எனக்கு பூங்காவின் பரப்பளவு கிடைச்சிருந்தானே? இங்க என்ன இருக்கு? நூத்தி நூற்று பிளஸ் இந்த முக்கோணத்துடைய பரப்பளவு
ஐம்பது. Centimetre square centimetre
என்னம்மா வந்துச்சு? முன்னூற்றி ஐம்பத்தி நாலு.
centimetre square.
Good.